ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான தாந்திரிகம். இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள முடியாமல் பல தடங்கல்கள் ஏற்படும். நம்மளுடைய விருப்பங்களில் நம்ம நினைச்ச காரியங்களை நடத்தும் போது இடையூறுகள், தடங்கல்கள், தடைகள், இப்படி ஏதாவது ஒன்று வந்து நம்மளுடைய எண்ணங்களை செயல்படுத்த விடாமல் செய்யும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள். நம்முடைய மனமே முதல் காரணம். அப்படி மனம் வந்து சரியாக சிந்தித்தால் கூட சில நேரங்களில் நம்முடைய விருப்பங்களை மனம் வந்து ஒருநிலைப்பட்டு அதை செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்மளுடைய கிரக தோஷங்கள்னால கிரகத்தின் வீக்னஸ் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது நமக்கு நேர்மறையாக செயல் நமக்காக உதவி செய்கிற கிரகங்கள் வந்து வீக்காக இருக்கிற பட்சத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் கொண்ட கிரகங்கள் நமக்கு வந்து கொஞ்சம் கடுமையான சோதனைகளை தரும்போது நற்பலன்கள் செய்கிற கிரகங்கள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கும்போது செயல்பட முடியாது. அப்போ நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் எதிர்மாறான நடைமுறைகள் நடக்கும். அப்போ தான் நம்ம வந்து விரக்தி அடைவது, பலவிதமான காரணங்களில் மன உளைச்சல் அடைவதெல்லாம் ஏற்படுது. இதற்கு தான் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்களை தாந்திரிகமாக செய்வதற்கு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையில் கிடைக்கிற பொருட்கள், சில நம்மளுடைய இந்த பூஜைகளில் பயன்படுத்துகிற பொருட்கள், சமையல் அறையில் பயன்படுத்துகிற பொருட்கள், இப்படி நிறைய விஷயங்களில் நம்ம பயன்படுத்துகிற நல்ல பொருட்களை நமக்கு வந்து இந்த தாந்திரிகத்துக்கு நேர்மறை ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்கு நமக்கு வழிவகுத்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்படிதான் வந்து ஒரு நம்மளுடைய நற்காரியங்கள், நம்ம நினைச்ச விஷயங்கள் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கிரக அமைப்புல சுக்கிரனுடைய செயல்பாடு என்பது வலிமையாக இருக்கணும். அப்படி சுக்கிரனோட வலிமை இல்லாமல் சுக்க சுக்கிரன் வந்து வலுவிழந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த சுக்கிர பலனை நம்ம வந்து கொஞ்சம் பவர் கூட்டி வைக்கிறதுக்கு சில பரிகாரங்களை செய்ய முடியும். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான, யார் வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான சின்ன பரிகாரம் தான். இதை வந்து முடிந்தவரை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நம்ம வந்து அந்த சுக்கிரனுடைய பலனை அதிகரிக்கும் போது நமக்கு நேர்மறையான ஆற்றல், நமக்கு சிறப்பான ஒரு பலனை நமக்கு கிடைக்கும். இப்போ சுக்கிரனோட பலன் குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா முகப்பொலிவு என்பது இல்லாமல் இருக்கும். சருமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில அந்த நோய்வாய்ப்படுவது போல சருமத்தில் பிரச்சனைகள் வரும். இது வந்து சுக்கிரனோட குறைபாடு இருந்தால். சுக்கிரன் நன்றாக இருந்தால்னா சருமம் வந்து சிறப்பாக இருக்கும், எந்த விதமான இடையூறுகளும் நோய் தொற்றும் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் முகங்கள் வந்து பளிச்சுன்னு இருக்கும், ஒரு தேஜஸ் நிறைந்த ஒரு மனமும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இதெல்லாம் தான் அதுக்கு அடையாளமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை, நம்மளுடைய மனம் வந்து ஒருநிலைப்படலை, ஒரு காரியம் செஞ்சால் அதில் வந்து தோல்வி அடையுது அப்படின் போது மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய நீங்கள் இருக்கிற வீட்டிலும் நேர்மறை ஆற்றல் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு தந்திரம். நம்ம வந்து அன்றாடம் பூஜையில் பயன்படுத்துகிற கற்பூரம், கற்பூர வில்லைகள், கற்பூர கட்டிகள் எப்படி வேணாலும் இருக்கும். பூஜையில் பயன்படுத்துகிற கற்பூரம் இது வந்து பூஜைக்கு மட்டும் இல்லை, சில விதமான மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறோம் நம்ம இந்த கற்பூரத்தை. அது மட்டும் இல்லை, கற்பூரம் என்பது சுக்கிரனின் ஆதிக்கத்தை பெற்றது. சுக்கிரனுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு அதிகரித்து தரக்கூடியது சுக்கிரன். இப்படி இந்த கற்பூரத்தை நம்ம எல்லார் வீட்லேயும் வச்சிருப்போன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே இந்த கற்பூரத்தை உங்கள் உடனே வைத்துக் கொள்வது என்பது உங்களுடைய நேர்மறை ஆற்றலை பல மடங்கு பெருக்கி கொடுக்கறதுக்கு வழி செய்யுதுன்னு சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை, சுக்கிர வாரம் என்பது வெள்ளிக்கிழமை, வீனஸ். அப்போ அந்த வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு மணிக்கு சுக்கிர ஹோரை இருக்கும். இந்த சுக்கிர ஹோரையில குளிச்சு சுத்தபத்தமாக முத முதல்ல நீங்க செய்ய போகும்போது கற்பூரத்தை எடுத்து ஒரு சின்ன கட்டி, ஒரு வெள்ளை காட்டன் துணி, பருத்தி துணியில சின்ன துணியாக கட் பண்ணி எடுத்துக்கணும், புது துணியாக வெள்ளை துணி, அதில் இதை மடிச்சுக்கலாம். இன்னும் சிறப்பு, சிகப்பு துணியில மடிக்கிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பானதாக சொல்லப்படுது. வெள்ளை துணி அல்லது சிகப்பு துணி ஏதாவது ஒரு துணியில ஒரு சின்ன துண்டை வச்சு மடித்து சின்னதாக ஒரு முடிச்சு போல கட்டி, சின்னதாக இருக்கணும். இதை எடுத்து உங்களுடைய பாக்கெட்டில் அல்லது பர்ஸில் வைக்கிற அளவுக்கு தான் நீங்கள் சின்னதாக தான் செய்யணும். அப்போ தான் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வைக்க முடியும். வச்சுக்கணும், எப்போதும் உங்களுடனே இருப்பது போன்ற வச்சுக்கணும். இந்த கற்பூரம் ஒரு ஒரு நாளும் காத்துப்பட்டு கரைய ஆரம்பிச்சிடும். இந்த கற்பூரத்தோடைய வாசனை, இந்த கற்பூரத்தோடைய அந்த மருத்துவ குணங்கள், இப்படி எல்லாமே நமக்கு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரக்கூடியது. அந்த கற்பூரம் முழுமையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கரைஞ்சிரும். அப்படி இல்லை கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் உங்களோட எடுத்துகிட்டு போகிறீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக உங்களிடம் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய அந்த சுக்கிர ஆற்றல் என்பது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்னஸாக இருக்கிற சுக்கிர ஆற்றல் அதிகரிக்கும். இப்படி அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் நினைச்ச விஷயங்கள்ல எந்த விதமான தடையும் இல்லாமல், உங்களுடைய எண்ணங்களுக்கு எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல், உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் எல்லாமே உடனடியாக நிறைவேற தொடங்கிடும். எந்த விதமான செலவுமே இல்லை. கற்பூரம் ஒரு ரூபா ஐம்பது பைசா ரெண்டு ரூபா இப்படி தான் இருக்கும் சின்ன துண்டே. அதில் அதில் இருக்கிற துண்டே சின்னதாக எடுத்து வச்சாலே போதுமானது. இதை வந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் காலையில் எடுத்து நம்ம வச்சுக்கிறோம், பர்ஸ்லையோ அல்லது உங்களுடைய பாக்கெட்லேயோ. எங்கே போனாலும் உங்களுடனே எடுத்துகிட்டு போங்க. சரியா ஒரு வாரம் ஏழு நாளில் இது வந்து கரைய ஆரம்பிச்சிடும், கரைஞ்சிடும். பெரும்பாலும் சின்னதாக இருந்ததுன்னா இருக்காது துணியில், இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் சின்னதாக ஆகிடும். மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இதே போல் ஒரு சின்னதாக முடிச்சில், அப்படி முடிச்சு போட முடியலனாலும் மடிச்சாவது வச்சுக்கணும். ஒரு சின்ன துணியில் கர்ச்சி, சின்ன கர்ச்சி போல் அதை மடித்து அழகாக உங்கள் பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ எப்போதுமே உங்களுடனே வச்சுக்கணும். பயணிக்கும் நீங்கள் வெளியில் எங்கே பயணித்தாலும் அதை எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் இதை வச்சுக்கிட்டு கூட போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய அந்த எனர்ஜி பேலன்ஸ் என்பது சரியாயிடும். குறைவாக இருக்கிற அந்த சுக்கிர ஆற்றல் என்பது பேலன்சிங் ஆகி உங்களுக்கு அங்கே நடக்க வேண்டிய விஷயங்கள் நேர்மறையாக உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இதை வந்து எந்த ஒரு தாந்திரிகத்தையும் நம்பிக்கையோடு செய்யும் போது அது கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றியை தரும். அவன் நம்பிக்கையோடு செய்யும் போது ஒரு சதவீதமும் நம் பலனை தராது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா விஷயங்களுமே மனம் சார்ந்து தான் இருக்குது. அதிகமாக அந்த மனதோடு சேர்ந்த சில பொருட்களை நாம் தாந்திரிகத்தில் பயன்படுத்துகிறோம். அதனால் தான் நமக்கு விஷயங்கள் விரைவாக நிறைவேறுவதற்கு ஒரு உறுதுணையாக இந்த மாதிரி பொருட்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து பொருட்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய ஆதிக்கம் இருக்கு. எப்படி ஒரு சிறு பிரபஞ்சம் நம்மளுடைய மண்டையாக, நம்மளுடைய தலை வந்து இந்த பெரிய பிரபஞ்சத்துடைய சிறு துகள் பிரகம பிரபஞ்சம் நம்ம சொல்றோம். அண்டத்தில் இருப்பது இந்த பிண்டத்தில். அதுபோல இந்த பிரபஞ்சத்தோட ஆளுமை ஆதிக்கம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பூமியில் இருக்கிற எல்லா பொருட்களிலுமே இருக்கும். ஒவ்வொரு பொருட்கள்ல ஒரு ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருக்கும். அப்படி கூடுதலாக இருக்கிற அந்த பொருட்களை தான் நம்மளுடைய இந்த மாதிரி தாந்திரிகத்துக்கு நம்மளுடைய தேவைகளுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். அதுல ஒன்று தான் வந்து கற்பூரம்.
இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமையில செய்யும் போது அதீதமான ஒரு ஆற்றலை நம்ம பெற முடியும். ஏன்னா சுக்கிர வாரம் என்பதனால் அந்த சுக்கிரனுக்கு உரிய அந்த கற்பூரத்தை நம்மளோடு எடுத்து செல்வது என்பது அன்றைய தினத்தில் ஆரம்பிக்கும் போது சிறப்பான பலனை தரும். முடியாதவர்கள் இன்றே ஆரம்பிக்கலாம், இன்றே அதை செய்யலாம் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.